ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் என்ன பார்க்க போறோம்னா, கந்த சஷ்டி ஏழாவது நாள் நிறைவு நாள் தான். என்னோடய விரத நாள் முடிஞ்சிருச்சு. நான் ஆறு மணிக்கு தான் விரதம் பண்ணேன். இன்றைக்கி என்னென்ன வேலையை செஞ்சேன், என்னென்ன சமையல் செஞ்சேன், நான் எங்கெங்கெல்லாம் போனேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். காலையில் வெத்தலை தீபம் ஏற்றி, நான் எப்போதும் செவ்வாய்க்கிழமை வெத்தலை தீபம் ஏற்றுவேன். அதனால் இன்றைக்கி காலையில் வெத்தலை தீபம்லாம் ஏற்றி ஆறு விளக்கு வச்சு சாமியெல்லாம் சிறப்பாக காலையிலே கும்பிட்டு முடிச்சாச்சு. பால் மட்டும் தான் காலையில் எடுத்துக்கிட்டேன். பால் வச்சு நெய்வேத்தியமாக வச்சு பால் மட்டும் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வேலை ஆரம்பிச்சிட்டேன். சமைச்சு வச்சுட்டு நம்ம கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டேன். ஏன்னா வரத்துக்கு கொஞ்சம் லேட் ஆகும், அதனால் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டு போகலான்னு சொல்லிட்டு காலையிலே ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ரசம் தான் வச்சேன். ரசம் வச்சுட்டு பருப்பு வேக வச்சுருந்தேன். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இப்போ சாம்பார் தான் வைக்க போகிறேன் நான். பருப்பு சாம்பார் வச்சுட்டு அடுத்து ஒவ்வொரு பொரியலாக செய்கிறேன். மூணு பொரியலும் செஞ்சு நான் இன்றைக்கி ஸ்வீட்டு எதுவும் செய்யலை, பாயாசம் எதுவுமே செய்யலை. இதே ரொம்ப டயர்டாகிட்டு, ஏன்னா ஏழு நாள் சாப்பிடாததுக்கு அதுக்கும் ரொம்ப டயர்டாகிட்டு நம்ம ஒரு ஆளுமே காய் கட் பண்ணிட்டு இங்கே ஒரு வேலை அங்கே ஒரு வேலை மாற்றி மாற்றி வேலை செஞ்சுட்டே தான் இருந்தேன். நான் வந்து கத்திரிக்காய் கத்திரிக்காய் முருங்கைக்காய் பீன்ஸ் இது மூணு போட்டு தான் சாம்பார் வச்சேன். மற்ற காயெல்லாம் வந்து பொரியல் செஞ்சுக்கலாம். இது மூணு காய் கத்திரிக்காய் சாம்பார் நல்லாயிருக்கும், கத்திரிக்காயும் முருங்கைக்காவும் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் பீன்ஸ் இதை வச்சு தான் குழம்பு வச்சேன் இன்றைக்கி. காயை நல்லா வதக்கிட்டேன். சாம்பாருக்கு வந்து பருப்பு தனியாக வேக வச்சுட்டு நான் வந்து தாளிச்சிட்டு காயெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே வதக்கிட்டு மசாலாலாம் சேர்த்துட்டேன். சாம்பார் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள்தூள்லாம் பருப்புலேயே வேக வச்சுட்டேன். உப்பு எல்லாமே ம பருப்புலேயே வேக வச்சுட்டேன். தக்காளி, உப்பு, சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து பருப்பில் வேக வச்சுருக்கேன். இப்போ வந்து மசாலா மட்டும் மூணே மசாலா தான். இதை சேர்த்து நல்லா வதக்கி பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பருப்பு வச்சுருக்கிறத நம்ம இப்போ சேர்க்க போகிறோம். இது மட்டும் வைங்க, செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நான் புளி சேர்க்க மாட்டேன். இப்போ சாம்பாருக்கு எப்பொழுதுமே நான் புளி சேர்க்க மாட்டேன். நிறைய பேர் சேர்ப்பீங்க, ஆனால் நான்லாம் சேர்க்க மாட்டேன். இங்கே உள்ளவங்களாம் சேர்ப்பாங்க புளி, நான் புளி சேர்த்ததில்லை. ஏன்னா நிறைய பேருக்கு ரொம்ப விசேஷமான நாள்லாம் சேர்க்கலாம். இப்போ நம்ம இதுக்கெலாம் சே கொஞ்சமாக வைக்கிறனால சேர்க்குறதில்ல. புளி சேர்க்குறது ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கிறது தான் புளி சேர்க்குறது. ஏன்னா பருப்பு சீக்கிரம் கெட்டு போயிரும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரத்துக்கு கெடாமல் இருக்கிறது தான் புளி சேர்ப்பாங்க. கொஞ்சம் மாங்காய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். மாங்காய் சீசன் இப்போ இல்லை, அதனால் நான் வந்து மாங்காய் சேர்க்கல. தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் நல்லா வேக வச்சிடலாம் காயை. ஒரு கால்வாசி குக் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பு சேர்த்துக்கலாம். இந்தளவு தண்ணி போதும், விட்டுடலாம். கத்திரிக்காய் சூப்பர் கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காய் தான் நல்லா கத்திரிக்காய். பக்கத்துலேயே நம்ம வந்து ரசம் வச்சுருக்கோம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் மாற்றிக்கலான்னு. மாவு அரைக்கணும், எத்தனை வேலை இருக்குது பாருங்கள் ஒரு நாளைக்கு. இன்றைக்கெல்லாம் எனக்கு செம்ம வேலை. ஒரு மூணு கோயிலுக்கு போய்ட்டு வந்தோம். ரொம்ப மனசு அவ்வளோ நிம்மதியாக இருக்குது எனக்கு. ஒரு முருகன் கோயில் ஃபஸ்ட்டு மூணு முருகன் கோயிலுக்கு போய்ட்டு வந்தோம். ஒரு கோயில் ரெண்டு கோயிலில் மூணு கோயிலுக்கு போய்ட்டு நல்லா சிறப்பாக தரிசனம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு செம்மையாக இன்றைக்கி நாள் நல்லா போணுச்சு. சாமி கும்பிட்றதுல அவ்வளோ சந்தோஷம். இங்கே கன்னங்குறிச்சியில், இங்கே சேலத்தில் கன்னங்குறிச்சிக்கு போனோம். அங்கே வந்து தே அன்னதானம் கொடுத்துருந்தாங்க. பருப்பு சாதம், தக்காளி சாரி தயிர் சாதம், பாயசம், ஒரு ஸ்வீட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஊத்து மேலே முருகன் கோயிலுக்கு, அதுக்கப்புறம் இன்னொரு கோயிலுக்கு முருகன் கோயிலுக்கு. அப்போ தான் புதுசாக கட்டி அன்னதானம். எங்கே பார்த்தாலும் அன்னதானம் தான் போடுவாங்க. ஏன்னா நம்ம சாப்பிட முடியாது, நம்ம வீட்டில் வந்து தான் அன்னதானம் பண்ண முடியும். நான் எங்கேயுமே சாப்பிடல. இங்கே பக்கத்தில் வந்து தயிர் சாதம் பருப்பு சாதம் கொடுத்ததை மட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னா கோயிலுக்கு சாதம் வந்து கொஞ்ச நாள் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து வீட்டில் வந்து கொஞ்சம் சாப்பிட்டேன். பருப்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு. நான் பீன்ஸு கேரட் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். டக்கு டக்குன்னு இங்கிட்டு ஒரு வேலை பார்க்கும்போது இங்கிட்டு ஒரு வேலை பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். வேலை செய்கிறதுக்கு எப்படியும் ரெண்டு மணி ஆயிடுச்சு. வேலை செய்ய முடிஞ்சிறதுக்கு எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம கிளம்புனோம் கோயிலுக்கு. பருப்பு சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அடுத்து கேரட்டு பீன்ஸை கட் பண்ணதை வந்து வேறு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு அடுத்தது முட்டைக்கோஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒவ்வொரு காயாக கட் பண்ணி வச்சா வேலை சீக்கிரம் ஆயிரும்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு எல்லா காயும் கட் பண்ணிவிட்டு வெங்காயம்லாம் உரித்து வச்சுட்டேன். காலையிலே வந்து கொஞ்சம் வெங்காயம்லாம் கொஞ்சம் நிறைய உரித்து வச்சுருக்கேன். நல்லா அப்போ இப்போ வெங்காயம் கட் பண்ணிவிட்டு அதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு இப்போ வந்து கேரட் பீன்ஸ் பொரியல்லாம் ஃபஸ்ட்டு செய்ய போகிறேன். ஒரே கடாயில் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டேன் இன்றைக்கி. வெங்காயம் போட்டு வதக்கிட்டு வரமிளகாலாம் போட்டுட்டு கருவேப்பிலெல்லாம் போட்டு இப்போ வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுட்டு இப்போ வந்து கேரட்டு பீன்ஸ் கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். பசங்க இருந்தால் கூப்பிட்டு சாப்பிட வைக்கலான்னு எனக்கு ஒரு ஆசை. இருந்தாலும் நான் சாமி கும்பிட்டு முடித்தேன்னா கொஞ்சம் ஒரு வாய் எடுத்து வச்சேன்னா பக்கத்து வீட்டு போனாங்க ரெண்டு பேரும், ஒரு பொண்ணும் ஒரு பையனும். அவங்க வந்துட்டாங்க. அப்புறம் அவங்களுக்கு சாப்பிட ஒருத்தவங்க தயிர் சாதம் கேட்டாங்க, ஒருத்தவங்க வந்து பருப்பு சாதம் கோயிலுக்கு கொடுத்த சாதம் தான் வேணும்னு சொன்னாங்க. சரி அவங்க ரெண்டு பேரும் கொடுத்துட்டு முருகனே வந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. அப்புறம் அவங்களுக்குலாம் ஊட்டி விட்டேன், என் கையாட்டி ஊட்டி விட்டுட்டு அவங்களும் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டிலேருந்து பாயசம் வடைலாம் கொண்டாந்து கொடுத்தாங்க. நானும் எங்கள் நம்ம வீட்டில் செஞ்சதெல்லாம் கொண்டு கொடுத்தேன். இன்றைக்கி நாள் சூப்பராக போணுச்சு, நல்லா சிறப்பாக இருந்துச்சு இன்றைக்கி. நான் வந்து தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க மாட்டேன். காய் எந்த காயை வத செஞ்சாலும் க தண்ணியே சேர்க்க மாட்டேன், அப்படியே ரெடி பண்ணிடுவேன். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. பீன்ஸு கேரட்டு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து முட்டைக்கோசு தான் பொரியல் செய்ய போகிறோம். பாருங்கள், ஒரே கடையில் டக்கு டக்குன்னு வேலை முடிச்சுக்கிட்டே இருந்தேன் நான். உண்மையிலே நீ இவ்வளோ வேலை செஞ்சேன்னா எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. அந்த வேலை அவ்வளோ வேலை செஞ்சுருக்கேன். இது கருவ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வரமிளகா போட்டு கொஞ்சம் வந்து கடலப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலப்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சோடனே நம்ம கட் பண்ணியிருக்க முட்டைக்கோஸை சேர்த்துக்க வேண்டியதுதான். என்னால் பேச முடியல. ஏன்னா சாப்பிட்டேன்னா சாப்பிட்டதுலேருந்து வயிறு ஒரு வாய் தான் எடுத்து வச்சேன், வயிறு சரியான எரிச்சல், வயிறு புண்ணாக இருக்குமா என்னன்னு தெரில. ஏன்னா ஏழு நாள் சாப்பிட்றதுனால வயிறு சரியான வலி, சாப்பிடவே முடியல. தயிரில் மட்டும் தான் சாப்பிட முடியுது, வேறு எதுவுமே சாப்பிட முடியல. வயிறு ரொம்ப எரிச்சலாக இருக்குது, தொண்டையிலையும் ரொம்ப எரிச்சல் இருக்குது. போக போக சரியாயிரும். அதெல்லாம் தயிர்லேயே ரெண்டு மூணு நாளைக்கு சாப்பிட்டா அப்புறம் ரெடியானதுக்கப்புறம் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
இப்போ முட்டைக்கோஸ் ரெடியாக பொரியல் தான் ரெடி ஆகிட்டுருக்கு. இதுக்கு நான் எண்ணெய் தண்ணியே ஊற்ற மாட்டேன், அப்படியே எண்ணெயிலே வெந்துடும். அதில் தண்ணி இருக்கிறது அதிலே வெந்துடும். அதில் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி ஊற்ற சே தேவை தேவையே இல்லை. சில பேர் வேக வச்சு செய்வாங்க, நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன், இப்படியே தான் செய்வேன். என் வாய்ஸ் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும், ஏன்னா என்னால் பேச முடியல. இருந்தாலும் இன்றைக்கி வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ போட்டிருக்கேன். அடுத்து வடைக்கு தான் அரைச்சேன். கொஞ்சமாக கடலப்பருப்பு ஊற வச்சுருந்தேன். ஒரு கை அளவுக்கு தான் கடலப்பருப்பு ஊற வச்சுருந்தேன். அதை ஊற வச்சு நான் கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதில் வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் சேர்த்து வடை கொஞ்சம் செஞ்சிடலாம், அப்புறம் பஜ்ஜி செய்யலாம்னு சொல்லிட்டு பிளான். இதெல்லாம் அரைச்சி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டேன், வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ டைம் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணி ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போயிட்டேன், வந்து செய்யலாம் அப்படின்ட்டு. அவ்வளோதான். இந்த இந்த அளவு தான் மாவு வந்துச்சு. ஒரு அஞ்சு வடைக்கு வரும், அவ்வளோதான். மேக்ஸிமம் அஞ்சே வடைக்கு தான் வரும், பரவாயில்லன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் செஞ்சேன். எல்லாமே செஞ்சு வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சேன். அடுத்து உருளை உருளைக்கிழங்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அது பொரியல் பண்ணலான்னு வறுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கா காரம் கம்மியாக கொஞ்சம் வறுக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த உருளைக்கிழங்கு செம்ம இனிப்பு, என்னன்னு தெரில, காரமே இல்லை, சரியான இனிப்பாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு உருளைக்கிழங்கு. ஆனால் சாப்பிட தான் முடியல. முட்டைக்கோஸ் பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து உருளைக்கிழங்கு பொரியல் தான். அதே கடாயில் தான் உருளைக்கிழங்கு வந்து எண்ணெய் சேர்த்து, நான் வேறு எதுவுமே சேர்க்க மாட்டேன், எண்ணெய் சேர்த்து இப்போ கட் பண்ணிட்டு உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வந்து வேக வச்சுக்கலாம். பக்கத்துலேயே வந்து ஒலை வச்சுருக்கேன் சாப்பாடு வடிக்கிறது. சாப்பாடு எல்லாமே செஞ்சுட்டேன். வந்து வந்து என்ன செய்யணும்னா வந்து வடையும் பஜ்ஜியும் போட்டால் மட்டும் போதும், வேறு எதுவுமே செய்ய தேவை கிடையாது. எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு போயிட்டேன். ஆனால் ஒரு என்னென்னா ஒரு நல்ல விஷயம் பண்ணிட்டு போயிருக்கேன். நான் அடுப்பு மேலே வச்சு எல்லாத்தையும் மார்க் பண்ணிவிட்டு போனேன். எறும்பு வந்திருக்கும். நான் இந்த சைடு வந்துச்சு அதெல்லாம் ஃபுல்லாக எறும்புங்க வந்து ஒரு பொருளை வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்தில் இந்த சைட்லேருந்து இந்த சைடு வந்தீங்கன்னா வச்சுங்களேன், எவ்வளோ எறும்பு, ஒரு ஆயிரம் எறும்பு கூட வரும். அந்தளவுக்கு எறும்பு இங்கே அதிகமாக இருக்கும். அதெல்லாம் வந்து எறும்பு மருந்தெல்லாம் போட்டுட்டு ரொம்ப மார்க் பண்ணி வச்சுட்டு நான் போயிட்டேன். உருளைக்கிழங்கு பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. நான் எல்லாருக்கும் போயிட்டேன். அதில் இலையும் அறுத்தாந்து கையோட வச்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் போகும்போது கொஞ்சம் தீஞ்சிருச்சு. ஆனால் பரவாயில்ல, அந்தளவுக்கு தீயலை, கொஞ்சம் தீஞ்சிருந்துச்சி. அடுத்து அதுவும் ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சுட்டு அப்புறம் சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. மாவும் அரைச்சாச்சு. பாருங்கள், ஃபுல்லாக க்ளீன் பண்ண எல்லாம் அடுப்பு மேலே தூக்கி வச்சு ஃபுல்லாக மார்க் பண்ணிவிட்டு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். ஒன்றுமே இல்லை, பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டேன். இப்போ கோயிலுக்கு கிளம்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரேன். எல்லாம் ஃபுல்லாக எனக்கு இது மாதிரி க்ளீன் பண்ணால் தான் ரொம்ப பிடிக்கும். ஃபுல் க்ளீன் முடிச்சுட்டு நம்ம கோயில் கிளம்பியாச்சு. கன்னங்குறிச்சி கோயில் தான் ஃபஸ்ட்டு போயிருந்தோம், முருகன் கோயிலுக்கு. அங்கே சிறப்பு தரிசனம், நல்லா உட்காந்துட்டு ரொம்ப நேரம் உட்காந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு நல்லா இருந்துச்சு கோயில். நல்லா அலங்காரம்லாம் பண்ணியிருந்தாங்க. அன்னதானம் வரவங்களுக்கு பொழுதன்னைக்கு போட்டே தான் இருந்தாங்க. அவங்க வந்து அங்கேயே சாப்பிடுமா, அதெல்லாம் பரவாயில்ல, ஒரு தடவை ஒரு இடத்துல த திருக்கல்யாணம் பார்த்தா போதும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் இல்லை ஆறு மணிக்கு தான் சாப்பிட்டோன்ட்டு நான் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. பாருங்கள், பருப்பு சாதம், ஒரு ஸ்வீட்டு, தக் தயிர் சாதம், ஒரு பாயசம், பருப்பு பாயசம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அடுத்து ஊத்துமலை முருகன் கோயிலுக்கு தான் போயிருந்தோம். அங்கே போய்ட்டு அங்கேயே சிறப்பாக சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சாரி, இடையில வந்து இன்னொரு கோயில் போயிட்டு அந்த லாஸ்ட்டாக அந்த வீடியோ காமிக்கிறேன். அந்த கோயிலும் செம்மையாக இருந்துச்சுங்க. புதுசாக கட்டின கோயில் தான். ஆனால் அன்னதானம் எப்படியும் ஒரு பந்தியில் எப்படியும் ஒரு இங்கிட்டு ஒரு இரநூறு பேர், இங்கிட்டு ஒரு நானூறு பேருக்கு சாப்பிட்ற மாதிரி அன்னதானம் டேபிள் போட்டிருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு. நான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி எனக்கு அந்த கோயிலில். சிவன் கோயில், ஒம்பது நவக்கிரகம் எல்லாமே இருந்துச்சு. இந்த ஒரு சின்ன கோயில் தான், ஆனால் அழகாக இருந்துச்சு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அங்கேயே போய்ட்டு சாமியெலாம் கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து அவசர அவசரமாக சாரீலாம் அவுக்கவே இல்லை. நான் எப்போதும் கோயிலுக்கு போனால் வந்து இந்த டைம் தான் நான் சாரீ கட்டி போயிருக்கேன். சுடிதார் தான் போடுவேன். ஏன்னா முருகனுக்கு வந்து கே முருகன் கோயிலுக்கு போனால் க்ரீன் கலர் தான் போடணும். அதெல்லாம் க்ரீன் கலர் சாரீ கட்டிட்டு நம்ம அழகாக போயிட்டாச்சு. போயிட்டு வந்து சாரியோட இன்றைக்கி வேலை பார்த்துருக்கேன். நான் வேலை சாரியில் வேலையே பார்த்ததில்ல. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாரியில் வேலை பார்க்குறேன். ஏன்னா என்ன பண்ணுறது, ரொம்ப லேட் ஆகிட்டு மணி. அதனால் சாரியிலே வேலை பார்த்துட்டேன். வடையை ஃபஸ்ட்டு வடையை சுட்டுட்டேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வடையை சுட்டிருக்கேன். சாமி எதாக இருந்தாலும் ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு வடையை செஞ்சாச்சு, பருப்பு வடை. ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. கொஞ்சம் உப்பு தான் இல்லை, எல்லாத்துலேயுமே உப்பு பத்தலை. மற்றபடி எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு. ஏன்னா உப்பெல்லாம் நம்ம பார்க்க முடியாது இல்லைன்னா உப்பெல்லாம் பார்க்காம செஞ்சேன். ஆனால் உப்பு தான் இல்லை. பரவாயில்ல, ஒரு ஏழு வடைக்கு வந்துருந்துச்சி. சின்ன சின்னதாக போட்டிருந்தேன், நல்லா இருந்துச்சு. ஆனால் வடை. அடுத்து பஜ்ஜி தான். கொஞ்சம் மாவு கரைச்சி கொஞ்சமாக செஞ்சேன். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சேன். ஏன்னா இங்கே அதிகம் யாரும் இல்லை கொடுக்குறதுக்கும். அதில் பக்கத்தில் ஒரு அக்கா வீட்டில் மட்டும் தான் கொடுத்தேன், வேறு யார்கிட்டையும் கொடுக்கல. நம்ம சரியாக யார்கிட்டையும் அதிகம் பேச மாட்டோம் இந்த சைடெலாம். அதெல்லாம் யாருக்கும் கொடுக்கல. கொடுத்தாங்கன்னா வாங்குவாங்களோ வாங்க மாட்டாங்களோ ஏதோ சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு நான் எதுவும் கொடுக்கல. ஒரே ஒரு அக்கா க்ளோஸாக இருப்பாங்க, அவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்டு அவங்க பிள்ளைங்க வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்டு போனாங்க. அவங்களுக்கு நான் சாமியில் பிரசாதம் வச்சுருந்ததை தான் ஊட்டி விட்டேன். ஏதோ முருகனே வந்த மட்டும் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டு முடிச்சா சாப்பிடும்போது கரெக்டாக வந்தாங்க. அவங்களுக்கும் ஊட்டி விட்டுட்டு அவங்களுக்கும் சாப்பாடு போட்டு சாப்பிட வச்சுட்டு அவங்களும் அவங்க வீட்டிலேருந்து பாயசம் வடை இதெல்லாம் கொண்டாந்து கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் இனிப்பு அவ்வளோதான் சாப்பிடவே மாட்டேன். நான் என்னென்னா இனிப்பு செய்யவே இல்லை. அதெல்லாம் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை கொஞ்சோண்டு வச்சேன். இனிப்பு செய்ய நல்லா டைம் இல்லாத கடையில் வாங்கலான்னு வந்தால் கடையில் வந்து வாங்கவும் இல்லை, மறந்துட்டு வந்தாச்சு. அதெல்லாம் வாங்கலை. பஜ்ஜி போட்டாச்சு பாருங்கள். என்ன தான் இருந்தாலும் அவ பார்த்து பார்த்து செய்கிறது நல்லா வராது. அவசர அவசரமாக செய்கிறது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி சாப்பாடு உண்மையிலே கல்யாண வீட்டு சாப்பாடு மாதிரி தான். முருகன் எங்கள் வீட்டில் முருகன் கல்யாண நாள் விருந்து இன்றைக்கி எங்கள் வீட்டில் செம்ம சாப்பாடு. ஆனால் உண்மையிலே டேஸ்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஒன்றுமே குறை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு. டேஸ்ட்டு பார்த்து சமைச்சா கூட இந்த அளவுக்கு இருந்திருக்காது. பார்க்காமே இந்த டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அடுத்து பஜ்ஜி தான் போட்டு எடுத்துகிட்டு இருந்தேன். நான் பஜ்ஜிலாம் பார்த்து பார்த்து செஞ்சால் கூட வராதுங்க. இன்றைக்கெலாம் பா எதையுமே நான் பார்க்கல. டக்கு டக்கு டக்குன்னு வேலையை முடித்தேன். எல்லாமே கரெக்டாக வந்துச்சு. ஒன்றுமே குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றுமே இல்லை. அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஏன்னா நல்லா சாப்பிட தான் முடியல. எல்லாம் சூப்பராக இருந்துச்சு. நான் தயிரில் மட்டும் தான் அதிகம் சாப்பிட்டேன்.
எல்லாம் செஞ்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். கரெக்டாக நான் வந்து சாமி கும்பிடும்போது சாமி கும்பிட்டு எல்லாம் முடிக்கும்போது கரெக்டாக திருக்கல்யாணம் நடந்துச்சு. கல்யாணம் முடிகிறதுக்கும் நம்ம சாமி கும்பிட்டு முடிக்கிறதுக்கு விருந்து வைக்கிறதுக்கும் கரெக்டாக இருந்துச்சு. படையல் வச்சதுக்கும் திருத்தணியில் திருக்கல்யாணம் நடந்துச்சு. நான் டிவியை பார்த்துட்டே தான் சாமி கும்பிட்டுட்டே இருந்தேன். திருத்தணியில் வந்து நான் திருக்கல்யாணம் நடந்துகிட்டு இருந்துச்சு நான் சாமி கும்பிடும்போது. அதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நான் காலைல வெத்தலை தீபம் ஏற்றினா அது ஒரு ஓரமாக வச்சுட்டேன். ஏன்னா காலைல ஏற்றினா திருப்பி நம்ம ஏற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு சைடில் வச்சுட்டு சொர்க்கோண கோலம் போட்டு மறுபடியும் தீபம் ஏற்றி ஆறு விளக்கு வச்சு தீபம் ஏற்றிருக்கேன். தீபம் ஏற்றணும் இனிமேல் தான். ஆறு விளக்கு வச்சு நெய் வச்சு போட்டிருக்கேன். மூணு வாழைப்பழம் எப்படியும் சாப்பிட்டு நம்ம வாழைப்பழம் சாப்பிடுவோம் வழக்கம் போல். அதில் மூணு வாழைப்பழம் வச்சுருக்கேன். சாமிக்கு வந்து எப்பொழுதும் வைக்கணும். நம்ம என்னெல்லாம் சாப்பிட்றோமோ அது மாதிரி சாமி சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். கல்யாண விருந்து எப்படி இருக்குமோ அதே மாதிரி ரெடி பண்ணேன். என்னால் தெரிஞ்ச அளவுக்கு நான் ரெடி பண்ணியிருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைமில் என்னால் தெரிஞ்ச அளவுக்கு எல்லாமே ரெடி பண்ணேன். ஆனால் பாயசம் எதுவுமே வைக்கல, அதான் ஒரு மிஸ் பண்ணிட்டேன். ஸ்வீட் எதுவும் செய்யலை. எதுவுமே செய்யல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அடுத்த டைம் வந்து நல்லா சிறப்பாக ஸ்வீட் செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். பருப்பு சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், வடை, பஜ்ஜி. பஜ்ஜி வைப்பாங்களா எனக்கு தெரில, ஆனால் வச்சுருக்கேன் நான். பஜ்ஜி செய்யணும். இதெல்லாம் செஞ்சு எனக்கு நிறைய சாமிக்கு செஞ்சு வைக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. நிறைய ப வச்சு இலையில வச்சு நம்ம சாமி கும்பிடணும்னு ரொம்ப நாளாக எனக்கு ஆசை. அந்த ஆசை இந்த நிறைவேறிச்சு. அதே மாதிரி நான் சாமி கும்பிட்டு முடிக்க நல்ல விஷயம் நிறைய நடந்திருக்கு. நேற்றுக்கே சாமி கும்பிட்டு நான் சுரசம்லாம் முடிஞ்சு சாமி கும்பிட்டு நைட்டே ஒரு நல்ல நியூஸ் எனக்கு வந்துருந்துச்சு. ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி நான் நினச்சதெல்லாம் நடக்கணும், நான் வேண்டுனதெல்லாம் நடக்கணும்னு சொல்லிட்டு முருகனை வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக நடக்கும், முருகன் நடத்தி வைப்பாங்க அப்படிங்கிற நம் நம்பிக்கை, முழு நம்பிக்கை. நேற்றே எனக்கு முழு நம்பிக்கை வந்துருச்சு. நம்ம கேட்ட விஷயம் உடனே செஞ்சே கொடுத்துட்டாங்க, அப்போனா எல்லா விஷயமும் நம்மளுக்காண்டி செய்வாங்க முருகன் சொல்லிட்டு. நான் நம்ம அப்பா நம்மளுக்கு செய்யாமல் எங்கே போக போகிறாரு, முருகன் நம்ம அப்பா தானே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு முழு நம்பிக்கை வந்துருச்சு. அப்போ தயிர் ஒரு கப்பு வச்சுருக்கேன் நான். தயிர் தாளிக்கல, அப்படியே தான் வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு பொரியல் தான் இனிப்பாக இருந்துச்சு. என்னன்னு தெரியல, உருளைக்கிழங்கு காரமாக இருக்கும்னு எதிர்பார்த்தேன். செம்ம இனிப்பான உருளைக்கிழங்கு, எப்படி இனிப்பாக இருந்துச்சுன்னு தெரியல. இதாங்க எனக்கு எங்கள் வீட்டில் சமையல். இதெல்லாம் நான் ரெடி பண்ணேன். ஒரு ஆளாக இருந்துட்டு இவ்வளோ ரெடி பண்ணியிருக்கேன். சாமி வந்து சிறப்பாக கும்பிட்டு முடிச்சாச்சு. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு ரசம் உங்களுக்கு லாஸ்ட்டில் ரசம்லாம் ஊற்றலை. நான் சாப்பிடும்போது ரசமும் சாப்பிடல. என்ன மிச்சம் மீதிலாம் என்ன பண்ணேன்னா ஒரே பொரியல் எல்லாமே மீதி ஆயிடுச்சு. அந்த அக்காவும் பக்கத்து வீட்டு அக்காவும் பொரியல்லாம் கொடுத்தாங்க. எல்லா பொரியலையும் வெண்டைக்காய் சாரி உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸ் எல்லா மூணு பொரியலையும் ஒன்றா சேர்த்து சூடு பண்ணி வச்சுருக்கேன், நாளைக்கு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாமிக்கு செஞ்சதை எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது எனக்கு தோணுது. அதனால் நான் எதுவுமே வேஸ்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் வச்சுருக்கேன், நாளைக்கு காலைல சாப்பிட்லாம் அப்படின்னு. நான் கூட சாப்பிட்லனா வீட்டில் உள்ளவங்க கூட சாப்பிடுவாங்க. அதெல்லாம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி சூடு பண்ணி திருப்பி வச்சுருக்கேன்.
இதுதான் எங்கள் வீட்டு கந்த சஷ்டியோட லாஸ்ட் ஏழாவது நாள் விருந்து, கல்யாண விருந்து. நீங்களாம் பாருங்கள். நான் வந்து செஞ்சது ஏதாச்சும் குறைகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் வந்து சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை செஞ்சுருக்கேன். உண்மையிலே மனசுக்கு அவ்வளோ அவ்வளோ சந்தோஷம், செம்ம சந்தோஷம், செம்ம ஹாப்பியாக இருக்கேன் நான். சாமி கும்பிட்டு முடிச்சேன். இது மட்டும் நான் சாமி கும்பிட்டதே இல்லை. இவ்வளோ செஞ்சு நான் சாமி கும்பிட்டதே கிடையாது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நான் நினச்சது நடக்கும், நினச்சது நடக்கட்டும்னு நானும் வேண்டிக்கிறேன். உங்களுக்காண்டி நானும் வேண்டிக்கிறேன் கடவுளை, எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். எனக்கு தெரிஞ்சதை சாமி கும்பிடுவேன். ஏன்னா எங்கள் அப்பா கும்பிட்றத பார்த்துட்டே இருந்து நான் சாமி கும்பிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சாமி கும்பிட்ருக்கேன். எந்த முறைலாம் எனக்கு தெரியல, ஆனால் எனக்கு இந்த முறை தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சாமி கும்பிட்ருக்கேன். யார்ட்டையும் கேட்கவும் மாட்டேன். நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம சாமி கும்பிடணும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தீ அதெல்லாம் ஆராதனை காமிச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு சிறப்பாக உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கேன். அவ்வளோதான். நம்ம வந்து பூஜை பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்து தண்ணி நீர் ஆகணும்னு சொல்லுவாங்க, அதை தண்ணி தெளி இது பண்ணிவிட்டு தீர்த்தம் இது பண்ணிவிட்டு நம்ம வந்து விரதத்தை முடிக்க வேண்டியதான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாருக்கும் நினச்சதே நடக்கும், எனக்கு நினச்சதே நடக்கும். உங்களுக்காண்டி நான் கடவுளை வேண்டிக்கிறேன். நம்ம வந்து இனிமேல் இங்கே வச்சு இங்கே ஒரு நாளைக்கு மட்டும்தான் ஊரில் இருப்பேன். அப்புறம் வந்து தஞ்சாவூர் போயிடுவேன். அங்கே போய் பார்க்கலாம். அங்கே போய் என்னென்ன வீடியோ எடுக்கிறேன்னு கண்டிப்பாக உங்களுக்காண்டி போடுறேன். தேங்காய் உடச்சி நானே தேங்காய்லாம் உடச்சிட்டேன். எல்லாமே நானே பண்ணேங்க. நோ எனக்கு ரொம்ப சாமிக்காண்டி நம்ம எல்லாமே செஞ்சதெல்லாம் ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. இதை சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். ஏன்னா அந்தளவுக்கு நான் ஹாப்பியாக இருக்கேன் சாமி கும்பிட்டு முடிச்சதில். எனக்கு நல்லது நடக்குது, நட நடக்கும். இருந்தாலும் எனக்கு சாமி கும்பிட்றது ரொம்ப சந்தோஷம். கோயிலுக்கு போனாலும் ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன். சாமி கும்பிட்டாலே ரொம்ப பிடிக்கும். சாமினா ரொம்ப பிடிக்கும்னா சாமி கும்பிடாம இருந்துட்டு இப்போ சாமி கும்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த கோயிலுக்கு போனால் அந்த அமைதியான ப்ளேஸு, அந்த சாமி பார்க்குறது, அதெல்லாம் ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லா சாமிக்கும் நான் ஃபோட்டோக்கெலாம் இது பண்ணிகிட்டே பாருங்கள். எல்லாமே சாமியெல்லாம் பூ போட்டு மறுபடியும் விளக்கு ஏற்றி க எல்லாம் முடித்தாச்சு. எங்களோட திருக்க முருகனோட திருக்கல்யாணம் விருந்து நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். என்னோடய சமையல்லாம் எப்படி இருந்துச்சு, நான் எப்படிலாம் சமைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் சாமி கும்பிட்டு முடித்தோடனே திருத்தணியில் திருக்கல்யாணம் நடந்துச்சு பாருங்கள். அதையும் நான் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். நான் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன் வீடியோ. கரெக்டாக வந்து நான் வந்து திருத்தணியில் கல்யாணம் நடந்துச்சு. அடுத்து வந்து நம்ம சாப்பிட தான் போகிறோம். கோயிலில் உள்ள பிரசாதம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா கொஞ்ச நாள் நம்ம வாயில் படணும், கொஞ்ச நாள் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வந்து ஒரு பிளேட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் வீட்டுக்கு. எடுத்துகிட்டு வந்து அதுலேருந்து கொஞ்சம் விரதம் பண்ணிவிட்டு வீட்டில் உள்ளது ஃபஸ்ட்டு குழம்புல சாப்பிட்டோன்னே எனக்கு வயிறு சரியான வலிங்க. கொஞ்சம் சாப்பிட்டா சாப்பிடவே முடியல. நான் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பாருங்கள்.
ரசம் எல்லாமே செஞ்சுருக்கேன். நம்ம எப்படி இலையில வச்சோமோ அதே தான் இதுவும். உங்கள்கிட்ட ஒரு டைம் காமிக்கலான்னு. இதெல்லாம் நான் இதெல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கினேன். அந்த பாத்திரம்லாம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரிலாம் கோயிலுக்கு விசேஷ டைமில் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இதை பத்திரமா வச்சுருந்தேன். இப்போ தான் முதல் டைம் யூஸ் பண்ணுறேன். எவ்வளோ தயிர் ஊற்றி சாப்பிட்றோம், அப்படியே எனக்கு வயிறு ரொம்ப எரிச்சல் தாங்க முடியல, சாப்பிடவே முடியல. நம்மளும் சாப்பிட்டோம். சாப்பிட்ருக்கும் போதே ரெண்டு முருகன் வந்துட்டாங்க அவங்க வீட்டுக்கு. அவங்களுக்கு ஊட்டி விட்டுட்டு அவங்களுக்கு சாப்பாடு வச்சு சாப்பிட்டுட்டு இந்த விரதத்தை முடிச்சாச்சு. இந்த நாள் சூப்பராக செம்மையாக என்ஜாய் பண்ணோம். இந்த கோயில் தான் சொன்னோம் பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு பாருங்கள். இதான் இந்த கோயில், மூணு கோயிலுக்கு போயிருந்தோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.